புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களை ஆளும் விளம்பர திமுக அரசு கண்டுகொள்ளாத நிலையில் மாண்புமிகு அம்மா வழியில் புரட்சித்தாய் சின்னம்மா உதவி வருவதாக villupuram மாவட்ட மக்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு நிவாரண உதவி வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மூணு நாளாக மழை மழை பெஞ்சுது, விடாமல் மழை பெஞ்சிருந்தது. இன்னமும் கரண்ட் வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் யாருமே வந்து பார்க்கல. இப்போ சின்னம்மா மட்டும் தான் வந்து பார்த்துருக்காங்க. பரவாயில்ல, ஒரு ஆள் யாருமே வந்து பார்க்காதப்ப அவங்க வந்து பார்த்தது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஆ அரிசி சாப்ப சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பெட்ஷீட்லாம் கொடுத்துருக்காங்க. குளிருக்கு நல்லா நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
சின்னம்மா வந்து எங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணிட்டு போனாங்க. துணிமணி அரிசிலாம் கொண்டு கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
எங்கள் வீட்டில் நிறைய சேதாரம், பொருளெல்லாம் போயிடுச்சு. கட்டிக்க துணிமணி இல்லை, தண்ணிக்கு கரண்ட் சர்வீஸே கிடையாது. அந்த அளவுக்கு எங்கள் பட்டினி பைசா இருக்கிறோம். அம்மா வந்தாங்க, எங்களுக்கு எங்கள் எங்கள் வயிறோட அவங்க கொஞ்சம் சாப்பாடு அரிசிலாம் துணிமணிலாம் கொடுத்தாங்க.
சின்னம்மா வந்தாங்க, வந்து அரிசி பருப்பு துணி மணி பெட்ஷீட்டு எல்லாமே கொடுத்தாங்க. கஷ்டத்தை அனுபவிக்கிற அந்த அம்மாவுக்கு கோடி நன்றி, கோடி புண்ணியம் ஐயா.
சின்னம்மா வந்தாங்க, இங்க வந்தாங்க, பொருள் உதவி கொடுத்தாங்க, சாப்பிட்றதுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சின்னம்மா வந்து பார்த்தாங்க. இங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ஆறுதலாக பேசினாங்க. அரிசி பருப்பு துணிமணி எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாத்தையும் பார்வையிட்டாங்க.
ஒரு மனசு திருப்தியாக இதுக்கு கொஞ்சம் வந்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, த சோறெல்லாம் தந்தாங்க, அரிசி காய்கறி கொடுத்தாங்க. இப்போ சின்னம்மா நேராக வந்துட்டாங்க, திருப்தியாக்குது மனசு.
சின்னம்மா வந்து தான் இப்போ எங்களுக்கு போர்வெல்லாம் அந்த குளிருக்கு தண்ணி இடமே இல்லை பாரு, எல்லாம் ஊடெல்லாம் முழுவி கிடக்குது. அம்மா வந்து தான் எல்லாம் எங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க போகிறதுக்கு. அம்மாவுக்கு எங்களுக்கு கோடான கோடி வணக்கம். ரொம்ப திருப்தியாக இருக்குது அம்மா வந்து எங்களை பார்த்தது.
அம்மா மட்டும் தான் வந்திருக்காங்க, நிவாரணம் கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி.
சின்னம்மா வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்க வந்ததுனால ஜனங்க வந்து சந்தோஷமா பார்க்குறாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துல கஷ்டப்படுறோம், இப்போ வந்தது கொடுத்தது பெரிய விஷயம். எங்கள் எங்கள் பெரியம்மா தான் எல்லாமே. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. சின்னம்மா வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ வந்து சின்னம்மா வந்து இதனால எங்களுக்கு தின்ற அரிசினால அஞ்சு கிலோ எங்களுக்கு கொடுத்தாங்க. வேற யாரும் இன்ன வரலும் எங்களுக்கு தண்ணியா பிஸ்கெட்டா ஒரு டீயா ஒருத்தர் கூட எங்களை வந்து யாரு என்னான்னு கேட்கவே யாரு யாரும் இந்த ஊர்ல கிடையாது.
எங்களுக்கு பாதிக்கப்பட்ட ஓடையை உடச்சி எங்களை ரெண்டு வருஷமா எங்களுக்கு யாரும் மஞ்சால் கிடையாது. இந்த அம்மா தான் வந்து எங்களுக்கு
ஏதோ இந்த அம்மா வந்து எங்களுக்கு ஏதோ இப்போ கொடுத்துக்கிறாங்க. இப்போதான் இந்த அம்மா கொடுத்தாங்க, ஏதோ எங்களுக்கு புண்ணியம், நன்றி. ரொம்ப
எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது சார். அவங்க வந்து கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப பெருந்தன்மையாக இருக்குது. சின்னம்மா வந்து கொடுத்த பிறகு தான் சார் நாங்கள் இதே வாங்குறோம்.
எவ்வளோ கஷ்டம், இங்கே வந்து உக்காந்துக்கிறோம், இங்கே இருக்கிறவங்க நாங்கள் சாப்பாடு செய்ய சாப்பிட்டு இந்த அம்மா வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப அதான் ஆறுதலாக இருக்குது, சந்தோஷமாவும் இருக்குது. பரவாயில்ல, அம்மா வந்துருக்கிறது. மற்றவங்க யாருமே வரல, அது மாதிரி அவங்க வந்துருக்கிறது ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்குது.